ஜோதிடம், ஜாதகம் இது மாதிரிலாம் உனக்கு நம்பிக்கை இருக்குதா சபரி, இதெல்லாம் நீ நம்பியா சபரின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஆமாம் நான் நம்புவேன். எனக்கு இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை அப்படிங்கிறது நான் வைக்க மாட்டேன். ஆனால் அடிப்படையான விஷயங்களை நான் நம்புவேன், நல்ல விஷயங்களை ஏற்றுக்குவேன். நல்ல விஷயமாவே இருந்தாலும் அதில் லாஜிக் இருக்குதான்னு சொல்லி தான் நானும் பார்ப்பேன். அது நடைமுறை வாழ்க்கை சாத்தியமான ஒரு விஷயமா இருந்தால் நான் ஏற்றுக்குவேன், நடைமுறைக்கு சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம்னா நான் ஏற்றுக்க மாட்டேன். சரி, ஏன் இப்போ சம்மந்தமே இல்லாமல் சபரி ஜோதிடத்தை நம்புவியான்னு சொல்லி கேட்குறேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, ஒருத்தருடைய ஜாதகம் அப்படிங்கிறது அருமையான முறையில் அமைஞ்சிச்சு அப்படின்னா, ஒரு சிலர் ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் அல்லது ஒரு நாற்பது வருஷம் அரசியலில் உழைச்சி வர வேண்டிய ஒரு வாழ்க்கை அப்படிங்கிறது நேரம் நல்லா இருந்துச்சு அப்படின்னா, நேரம் அருமையாக இருந்துச்சு அப்படின்னா, நேரம் ஓஹோன்னு இருந்துச்சு அப்படின்னா, ஒரு ஷார்ட் பீரியட்லேயே, என்னப்பா ஷார்ட் பீரியடு, ஒருத்தர் நாற்பது வருஷம் தன்னோட அரசியல் வாழ்க்கையில் முயற்சி பண்ணா வாட்டி அமைச்சர் ஆகிறது அப்படிங்கிறது எப்படி, ஒருத்தர் வாழ்க்கையில் முயற்சி அப்படிங்கிறது உள்ள இறங்கின வாட்டியே ஒரு ஷார்ட் பீரியடு நாற்பது வருஷம் அப்படின்னு கம் கம்பேர் பண்ணும்போது ஜஸ்ட்டு ஒரு ஏழு வருஷம் அப்படிங்கிறது ஒரு ஷார்ட் பீரியட் தான். நாற்பது பெருசா ஏழு பெருசா, நாற்பது தான் பெருசு. ஒரு ஷார்ட் பீரியட்ல வந்து தமிழகத்தினுடைய டெபுட்டி சிஎம்மா ஆகிற அளவுக்கு ஒருத்தருக்கு ஒரு ஜாதக அமைப்பு இருக்குது அப்படின்னா நம்ம உதயநிதி ஸ்டாலின் அண்ணா, உதயண்ணா அவருடைய ஜாதகம் தான். உண்மையாலுமே வந்து அவரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கடவுள்கிட்ட போன ஜென்மத்தில் நிறையா புண்ணியம் பண்ணி கடவுள்கிட்ட வரம் வாங்கி பிறந்திருப்பாரு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விஷயம் அவங்கவுங்க மனசுக்கு தகுந்த மாதிரி சொல்லலாம், பண்ணலாம், எது வேணாலும் பண்ணலாம். ஆனால் நம்ம நல்லாரும் நினைக்கிறதும் நடக்காது. மேலே இருக்கிற அந்த கடவுள் அண்ணாமலையார் அவர் நினைக்கிறது தான் நடக்கும். உண்மையாலுமே அவர் வந்து போன ஜென்மத்தில் எந்த அளவுக்கு புண்ணியம் பண்ணியிருந்தாருன்னா இந்த அளவுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஆட்சி பொறுப்பு அப்படிங்கிறது ஒரு ஷார்ட் பீரியடில் கிடச்சிருக்கும். இன்றைக்கி நீங்கள் சுதந்திரம் கிடைச்ச வாட்டி தமிழகோடைய தமிழ்நாட்டுடைய அரசியல் வரலாறு எடுத்து பாருங்கள். இவ்வளவு ஷார்ட் பீரியடில், அதாவது ஷார்ட் பீரியட்னே தான் சொல்லுவேன் நான், ஒரு ஏழு எட்டு வருஷம் ஷார்ட் பீரியடுக்குள்ளாடி டெப்புட்டி சிஎம் அளவுக்கு யாருமே வந்ததா ஒரு ஒரு ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. ஆனால் இவருக்கு இருக்குது. அந்த அளவுக்கு அவருடைய ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. நிறைய பேர் அவர்கிட்ட அவர் மேலே முன்வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா வாரிசு அரசியல்னு சொல்லி சொல்கிறாங்க. நிறைய பேர் சொல்லக்கூடிய இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி கேட்டோம்னா அவர் வந்து வாரிசு அரசியல் அப்படின்னு சொல்லி நீங்களாம் சொல்கிறீங்க. ஆனால் சேப்பாக்கம் தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள்லாம் ஓட்டு போட்டதா அவர் வந்து பார்த்தீங்கன்னா எம்எல்ஏ ஆனார். ச எம்எல்ஏல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய சட்டசபை உறுப்பினர்கள்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு மனசாக முடிவு பண்ணி தான் அவரை துணை முதலமைச்சர் ஆக்கினாங்க அப்படின்றது அனைவருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வாரிசு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா வாரிசுங்கிற முறையில் பார்க்க முடியாது. என்னன்னு சொல்லி கேட்டோம்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய பிஸ்னஸ் மேனோடைய பையன் என்ன பண்ணுறாரு, பிஸ்னஸ் மேன் தான் பண்ணுறாரு. ஒரு அரசாங்க அதிகாரி ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னா அவங்க பையனை படிக்க வச்சு அரசாங்க அதிகாரி ஆக்கணும்னு தான் முயற்சி பண்ணுறாரு. ஒருத்தரோட அப்பா வந்து படம் எடுக்கிறாரு அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், விஜய் சேதுபதி அண்ணா அவங்கள அவர் வந்து பார்த்திங்கன்னா படம் தான் நடிக்கிறாரு. அவர் வந்து பார்த்திங்கன்னா தென்மேற்கு பருவக்காற்று படம் நடித்தப்ப ஹீரோவாக நடித்த மொதல் படத்துலேருந்து நான் அவர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ஓகேங்களா. இன்றைக்கி அவரோட பையன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு படம் நடிச்சிட்டு இருக்கிறாரு. ஏன் ஏன்பா என் ஃபீல்டு என் பையன் வரணும்னு அவர் விருப்பப்படல. ஆனாலும் அந்த அந்த நேரங்காலம் அப்படிங்கிறது சேர்த்து வைக்குது. அதே மாதிரி தான் இவர் விருப்பப்பட்டு வந்தாரா விருப்பப்படாமல் வந்தாரா என்னமோ தெரியாது. ஆனால் அவர் பொது வெளிகளில் பொது மேடைகள் என்ன சொல்லிட்டு இருந்தார், எனக்கு இதில் விருப்பம் இல்லை, கட்சியில் உழைச்சவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, அவங்களாம் வரட்டும்னு சொல்லி தான் இவர் ஆரம்ப காலகட்டத்திலேருந்தே உதயநிதி ஸ்டாலின் அண்ணா உதய அண்ணா சொல்லிக்கிட்டு இருந்தார். ஆனாலும் இன்றைக்கி அவர் டெப்டி சிஎம் அளவுக்கு டெவலப் ஆகிருக்கிறாரு. இது எல்லாத்துக்குமே முழுக்க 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 அண்ணாமலையார் தான் காரணம். அவர் வந்து முடிவு பண்ணாமல் இந்த உலகத்தில் எதுவுமே நடக்காது. ஓகேங்களா? இந்த சபரி ஏன் அண்ணாமலையார் அண்ணாமலையார்னு சொல்லி சொல்கிறான்னு சொல்லிட்டு பொதுமக்கள் யாரும் கோச்சிக்காதீங்க. நம்மளுக்கு அப்பாற்பட்ட சக்தி என்னன்னு சொல்லட்டுங்களா? நமக்கு அப்பாற்பட்ட சக்தி தான் வந்து அனைத்தையுமே முடிவு பண்ணுது. அந்த சக்தியோடைய முடிவு இல்லாமல் இந்த மாதிரி ஒரு போஸ்டிங்கு, இந்த மாதிரி ஒரு பதவி அப்படிங்கிறது வர முடியாது. இந்த போஸ்டிங் வந்தவாட்டியும் கூட அவர் ஒன்றும் ஒன்றும் சும்மா கிடையாது. அவரால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு எஃபர்ட்டு போடுறாரு, அவரால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு தேடுதல் வேட்டை நடத்துகிறாரு. என்ன தேடுதல் வேட்டை, எந்தெந்த இடத்துல ஏதோ குறை இருக்குதோ அதை சரி பண்ண முடியுமா அப்படின்ற மாதிரி போய் பண்ணுறாரு. நிறைய விஷயங்கள் பண்ணுறாரு. நம்ம செய்திகளில் பார்க்குறோம், முடிக்கிறோம், அனைத்துமே நம்ம கண் பார்வைக்கு தெரியுது. உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது அவங்க அப்பாவுக்கு கூட இந்த ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது கிடையாது. இந்த ஷார்ட் பீரியடில் ஒன்றும் அவங்க அப்பா வந்து டெப்டி சிஎம்மாக வரல. அவங்க அப்பா டெப்டி சிஎம் ஆகிறதுக்கு முன்னாடி மிகப்பெரிய ஒரு ப கடுமையான போராட்டங்கள்லாம் இருந்துச்சு. அவர் கூட பிறந்த அண்ணன் தம்பிங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இவர் மாதிரியே ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க. அவங்களையெல்லாம் ஓவர்டேக் பண்ணி ஓவர்டேக் பண்ணினா அவங்க கூட போட்டியில் போயில்லை, இவர் செய்யக்கூடிய முயற்சிகள் எல்லாத்துலேயுமே வந்து தன்னுடைய தனித்துவமாக காமிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகி தான் அவர் வந்து இன்றைக்கி இன்றைக்கி நம்ம முதலமைச்சருக்கு வந்து எழுபத்தி ரெண்டு வயசு ஆகுது அப்படின்னா அவருடைய உழைப்பு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட இருபது வயசுலேருந்து கிட்டத்தட்ட பதினாறு பதினேழு வயசுல இளைஞரணியில் சேர்ந்துட்டார் அவர். இன்னைக்கு கிட்டத்தட்ட அவங்க அப்பா முதலமைச்சர் ஆகிறதுக்கு பின்னாடி கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு வருஷ ஆண்டுகால உழைப்பு அப்படிங்கிறது இருக்குது அவர் முதலமைச்சர் ஆனதுக்கு. அவருடைய ஜாதக அமைப்பு அந்த மாதிரி. நம்ம உதயண்ணாவுடைய ஜாதக அமைப்பு ஷார்ட் பீரியடில் டெப்டி சிஎம் ஆகிற அளவுக்கு அவருடைய அமைப்பு அந்த மாதிரி இருக்குது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய நம்மளுடைய அண்ணாதுரைக்கும் இந்த மாதிரி நம்மளுடைய ம பேரறிஞர் அண்ணாதுரை அவருக்கும் இந்த வாய்ப்பு அமையல. ரொம்ப வருஷமாகவே மக்களுக்கோசரம் சமூக நீதிக்கோசரம் குரல் கொடுத்த பெரியாருக்கும் இந்த ஜாதக அமைப்பு கிடையாது. அவங்களுடைய ஜாதக அமைப்பு என்ற தகுந்த மாதிரி தான் வந்து அவங்க வாழ்ந்துருக்கிறாங்க. ஆனால் இவருடைய ஜாதக அமைப்பு அந்த அளவுக்கு அருமையாக இருந்திருக்குதுன்னு தான் சொல்லணும். இதில் உங்களுக்கு ஏதாச்சும் மாற்று கருத்து இருக்குதுன்னு சொல்லி நினைக்கிறீங்களா? நான் சொன்னதில் ஏதாவது தவறு இருக்குன்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா?